அறுத்து வந்து அரிசி அறுத்து வச்சு நெஞ்சு சாம்பார். இல்லை, அந்த கண்ணு வட்டையை கொண்டு வைப்பாங்க, வடிச்சு விடுவாங்க.
கண்ணோட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்.
அம்மா இல்லைம்மா, ரெடி ஆயிடுச்சாம்மா?
என்னப்பா ரெடி ஆகிட்டே இருக்குப்பா.
ரெடி ஆயிடுச்சாம்மா?
நாங்களும் ராத்திரி இருந்து காயெல்லாம் அறுத்து வச்சு ரெடி பண்ணோம்.
ம்.
இந்த கரெக்டாக ஒரு 7, 7:30க்கெல்லாம் எல்லாம் ரெடி ஆகிடும்.
ஆமாம்மா, நீங்கள் காய்கறி எடுத்தீங்க, நான் யாகசாலைக்கு குச்சிகள்லாம் சேகரித்து எல்லாம் இது பண்ணதுனால உங்களை வீடியோ எடுக்க முடியலம்மா.
பாத்தியாடாருன்னு.
இல்லைன்னா நான் நைட்டு நல்லா வீடியோலாம் எடுத்திருப்பேன். பாவம் அருணெல்லாம் முட்டைக்கோசாக இருக்கிறதெல்லாம் எடுத்து மக்களுக்கு அருணோட உழைப்பு, அம்மாவோட உழைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஆ ஆ ம். இதெல்லாம் ஒரு உழைப்பா?
ம்.
இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறவங்களுக்கு தாண்டா அது போய் சேரணும்.
இன்னைக்கு இறைத்துளிகளின் அன்னதானம் வேறு நிறையா.
ஆமாம், அதனால நம்மெல்லாம் சும்மா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்லபடியாக இன்னைக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அன்னதானம் இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்க. பசியோடு வருவாங்க. அவங்க வரங்குள்ளே எல்லாம் ரெடி பண்ணிடுவோம். இன்னைக்கு என்னன்னா போதும் போதுன்ற அளவுக்கு சாப்பிட போகிறாங்க. அதுதான் மெயின். என்னடா சொல்கிறா அருண், என்னென்ன ரெடி பண்ணுறேன்னு?
ஆமாங்கம்மா, சொல்லிட்டேங்கம்மா பாதியம்மா.
அப்படியா? அப்பா அதை சொல்லிட்டானாம்ல. இன்னைக்கு வந்து முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு கிரேவி, சாப்பாடு, சாம்பார், ரசம், அப்பளம், பாயாசம், பருப்பு பாயாசம், பருப்பு வெல்லம் கலந்து நம்ம எப்பவுமே முருகன் கோவிலோட ஸ்பெஷல் அதுதான். அந்த பாயாசம் இருக்குது. இதில் இன்னொன்று தக்காளி ஊறுகாய் இருக்குது. இத்தனை நாள் மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் இருந்தது. இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் இருக்குது. பால் தானமும் இருக்குது. அப்போ மக்கள் வந்து நல்லா போதும் போதுன்ற அளவுக்கு தெய்வத்தையும் தரிசனம் பண்ணிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு திருப்தியாக நிம்மதியாக வீட்டுக்கு போவாங்க. முருகனோட பேர் அருளோடு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சிறப்பாக நானே போய் தேடி தேடி காய்களை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளாக. அதனால எல்லாமே இப்பயும் மணக்குது.
இன்னைக்கு காலையில் 3 மணிலேருந்தேம்மா ஜனங்கள் வந்து பயங்கரமாக இடத்த பிடிக்கணும்னு போகிறாங்களா எப்படின்னு தெரியல, அவ்வளவு கூட்டங்கள் போயிட்டுருக்காங்க.
ம். இன்னைக்கு தை அமாவாசைப்பா, ரொம்ப சிறப்பான ஒரு நாள்.
ம்.
அப்புறம் போகாம இருப்பாங்களா? அங்க பாரு இன்னும்.
வண்டிகள் கணக்கு வழக்கில்லாத வண்டிகள் போய்கிட்டு இருக்குமா,
ஆமா, இன்னும் எல்லாருக்கும் அன்னதானம் வந்து பத்துற அளவுக்கு இருக்கணும் பாருங்க.
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கு.
சாப்பாடு ஒரு வட்டகை போட்டு இறக்கு, தீர்றதை பார்த்து மறுபடியும் மறுபடியும் போட்டுக்கிட்டே இருப்போம்.
இறக்கிடுங்க.
யாரும் குறையில்லாம சாப்பிட்டு போகணும்.
எல்லா அமாவாசைக்கும் வர்றதை விட இன்றைக்கி தை அமாவாசைன்றது அது முருகனுக்கு உகந்த நாளாம்மா?
அப்படியெல்லாம் இல்லைப்பா, முருகனுக்கு மட்டும் உகந்த நாளுன்னு இல்லை.
ம். ம்.
தை அமாவாசை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், நீங்கள் அதெல்லாம் உனக்கு தெரியாது. என்னன்னு திருப்பி கேட்குறேன்.
இல்லை, இன்றைக்கி முருகன் கோயிலுக்கு அதிகப்படியான மக்கள்.
முருகன் கோவிலுக்குன்னு இல்லை, அம்பாள் கோவிலுக்கு போவாங்க, சிவன் கோவிலுக்கு போவாங்க, நல்ல நீர்நிலைகள் நிறைஞ்ச இடத்துக்கு போவாங்க. வீட்டிலேயே தர்ப்பணம் பண்ணுறவங்களும் பண்ணுவாங்க. முன்னோர்களை நினச்சி அவங்க தர்ப்பணம் பண்ணுவாங்க. போய் ஒரு கோவிலில் வேண்டிக்கிட்டு வர்றதும் இந்த நாளில் நிறைய அருளாசிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எல்லாரும் எல்லா கோவிலுக்கும் போவாங்க. பாகுபாடு வேறுபாடு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த கோயிலுக்கு தான் போகணும், அந்த கோயிலுக்கு தான் போகணும்னெல்லாம் எல்லாரும் எல்லா ஆலயங்களுக்கும் போவாங்க. சிறப்பான நாள். இப்படி குறிப்பிட்ட நாள் தான் வந்து இறைவனோட பேரருளை வந்து நிறைய பெற்றுக்க முடியும். மற்ற நாள் எப்பவும் போல உழைக்கிறோம், ஓடுறோம், எல்லாம் தான் நடக்குது. அந்த நாள் இறைவன் கொடுத்த வரமான ஒரு நாள். அந்த நாளில் போனோம்னா சிறப்பு இல்லையா? அதனால தான்.